காய்ஸ், இன்னைக்கு பிடிச்ச சாமீன் இறால் நல்ல சைஸ் மீன், 5 கிலோ வரும். அதை இப்போ நாங்கள்
இன்னைக்கு இதை தான் பொரிக்க போகிறோம்.
பொரித்து சாப்பிட்டதுக்கு சமையலுக்கு உரிக்க போகிறோம். காய்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பழகிடு. அது ஸ்டாப் பண்ணி கொஞ்சம் வீடியோ பாஸ் பண்ணி
அப்படி இருக்கட்டும். இதை பாருங்க காய்ஸ்.
இப்போ வந்து இந்த மீனை வந்து நம்ம வெட்ட போகிறோம்.
இதை பாருங்க காய்ஸ், மீன் உள்ள எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. தலையே 1 கிலோ போல வரும். பார்த்தீங்களா, தலை மட்டும் இருந்து துடிக்குது பாருங்க. பாருங்க காய்ஸ், யாரும் எதுவுமே செய்யலை, எப்படி துடிக்குது பார்த்தீங்களா?
நான் முடியும்.
என்னத்த ரெண்டு ஒன்று கிடக்கு, இன்னொன்னுங்க. ரெண்டு ஒன்று கிடக்கு, இன்னொன்னுங்க. எப்பா அப்பா எப்பா.
வந்து பீஸ் போட போகிறோம், பார்த்துக்கோங்க காய்ஸ். சிக்கன் நம்ம சிக்கனை விட சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும் ஒவ்வொரு பீஸும். அங்கே பாருங்கள், அடுக்கி வைக்கிறாங்க பாருங்கள். அதை பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து இந்த மீன் சாப்பிட்டு பார்க்கணுன்னு தோணும். பாருங்கள், நான் அடுக்கி வைக்கிறாரு பாருங்கள். நீளத்துக்கு வைங்க, நீளத்துக்கு வைங்க. பார்த்தீங்களா அந்த பலகை வந்து எவ்வளோ வீதி, மீன் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா ஒவ்வொரு பீஸும். பீஸை பாருங்கள் காய்ஸ், என்ன சாஃப்டாக இருக்குது. என்னாச்சு இதே ஆயிடுச்சு, பிரைட்னஸ் குறைஞ்சிட்டு. இங்கே பாருங்கள் கைஸ், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் ஒவ்வொரு பீஸும். இங்கே பாருங்கள், அப்படி சிக்கனை விட உங்களுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாட்டும் இருக்கும்.
அப்படி மீன் அப்படி மினுங்குது.
அதே மாதிரி இங்கே பாருங்கள் கைஸ், லைட்டாக தான் வைக்கிறாங்க கத்தி, முள்ளே இருக்காது, சாஃப்டாக இருக்கும் பாருங்கள் ஒவ்வொரு பீஸும். அது பீஸை வெட்டிட்டு எடுத்து காட்டுங்க, எடுத்து காட்டு. ஓகே,
இருங்க, இதை வெட்டிட்டு எடுத்து காட்டுங்க.
இங்கே பாருங்கள் கைஸ், பார்த்தீங்களா ஒவ்வொரு பீஸும் எப்படி இருக்குன்னு.
மீன் பீஸை பார்த்தீங்களா? அப்படி சிக்கன் துண்டு மாதிரி இருக்கும். அப்படியே மினுங்கும் பாருங்க, அப்படியே இருக்கும்,
சிக்கனை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் பொரிச்சிங்கன்னா.
கலகலான்னு இருக்கும் அப்படி.
ம் சரி, கட் பண்ணிடட்டா?
ஏய், மீன் வெட்டி முடிஞ்சு, மீன் வெட்டியாச்சு. இனி வந்து சமையல், இனி பொரிச்சு நீட்டாக சாப்பிட்ற வேண்டியதான். அப்படியே.